அப்போ கருப்பட்டி காப்பி குடித்தால் நாங்கள் ஏழைகள் சர்க்கரை போட்டு காப்பி குடித்தால் அவர்கள் பணக்காரர்கள் உங்களுக்குலாம் ஒன்று தெரியும் அந்த காலத்தில் அரிசி சோறு சாப்பிடுறாங்க அவங்க வீட்டிலன்னு சொல்லுவாங்க அரிசி சோறு சாப்பிட்டா பணக்காரன் கம்பங்கூழு கேப்பக்களி சாப்பிட்டா அவன் ஏழை நம்ம நம்மலாம் கம்பங்களி கேப்பகளி சாப்பிட்டவர்கள் அதே நிலை இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கம்பங்களி கேப்பகளி சாப்பிட்றவங்கலாம் பணக்காரங்க இன்றைக்கு அரிசிச உணவு சாப்பிடுறவங்க எல்லாம் ஏழை இளையவர்களா மாறி இருக்கிறான் அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி கூடம் கண்டுபிடிச்சு சொல்றாங்க பனை கிழங்கு சாப்பிட்டால் கேன்சர் வராது என்பதை கண்டுபிடித்து சொல்றாங்க இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்களுக்கு வேலை தருவதற்கு நாங்க தயாராக இருக்கிறோம் கடைகள்ல வேலைக்கு ஆள் வேண்டாம் என்று போடதான் தான் பார்த்திருப்பீங்க இன்றைக்கு வேண்ட வேலைக்கு ஆள் வேண்டும் என்று போட்டு இருக்கிற சாதாரணமா படிக்க படிப்பே இல்லை தேவையில்லைங்க மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் மூணு வேலை சாப்பாடு தங்கு இடம் கொடுக்கிறோம்

மதிப்புக்கும் விட்டு விலகிவிடக் கூடாது என்பதை மக்கள் மனதிலே ஒரு நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய அருமணன் ஏ எம் ஆர் எம் ராஜேந்திரன் அவர்கள் இந்த படத்தை சிறப்பாக தயாரித்து இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்துகின்ற மரியாதைக்குரிய கவி பேரரசர் பாசத்திற்கும் மரியாதைக்குரிய நான் வைரமுத்தவர்கள் தலைமையேற்று இது நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற மேலே இருக்கின்ற அனைத்து நட்சத்திரங்கள் இயக்குநர்கள் திரைப்பட நட்சத்திரங்கள் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பினுடைய மாநில பொருளாளர் ஏ எம் முன் சதகத்துல்லா உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள் இதை எடுத்து வெளியிட ஊடக பத்திரிகை நண்பர்கள் இதை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு வணிகசூட பேரமைப்பின் சார்பாகவும் வாழ்த்துதனை தெரிவித்துக் கொண்டு இன்று பனைமரம் என்பது ஒரு காலகட்டத்தில் மிக சாதாரணமாக எளியவனாக தெரிந்தது அப்ப எளியவர்கள் பயன்படுத்திய பொருள் இந்த பனை பொருள் கஞ்சி குடிப்பதற்கு கஞ்சி கூட்டுக்கு நாங்கள் பயன்படுத்துவது பனைவெல்லாம் அப்போ கருப்பட்டி காப்பி குடித்தால் நாங்கள் ஏழைகள் சர்க்கரை போட்டு காப்பி குடித்தால் அவர்கள் பணக்காரர்கள் உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த காலத்துல அரிசி சோறு சாப்பிடுறாங்க அவங்க வீட்டுலன்னு சொல்லுவாங்க அரிசி சோறு சாப்பிட்டா பணக்காரன் கம்பங்கோளு கேப்பகளி சாப்பிட்டா அவன் ஏழை நம்ம கம்பங்களி கேப்பகளி சாப்பிட்டவர்கள் அதே நிலை இன்றைக்கு பாத்தீங்கன்னா கம்பங்களி கேப்பக்களி சாப்பிடுறவங்க எல்லாம் பணக்காரங்க இன்றைக்கு அரிசிச்ச உணவு சாப்பிடுறவங்க எல்லாம் ஏழை எல்லாம் மாறி இருக்கிறாங்க இது போன்றுதான் அந்த பனை வெள்ளத்துக்கு ஒரு கலாச்சாரம் உண்டு இந்த பனை மரம் என்பது நாங்கள் எல்லாம் ஆண்டு அனுபவித்தவர்கள் நாங்கள்லாம் சிறு வயதில கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேர் எங்க வீட்டுல அந்த பனை ஏறி அந்த பதநீரை கொண்டு வருவார்கள் என்னுடைய தாயாருடைய பணி என்பது அதை காய அதை காய வைத்து பணவெல்லமாக உருவாக்கப்பட்டு பெரிய பரன் அடிக்கிறோம் எங்க ஊர்கள்லாம் பாத்தீங்கன்னா பறன் மேலதான் அடுக்குவோம் அந்த பரன் மேல பணவள்ளத்தை அடுக்கி அதற்கு பிறகே இந்த கோடை காலத்துல விற்பனை செய்வாங்க எங்க அம்மா எங்க அம்மா செய்யற வேலையை இப்போ என்னுடைய மனைவி செய்ய முடியுமா என்னுடைய மகா செய்ய முடியுமா முடியாது அதே பனை மரம் என்பதை நீங்க எல்லாம் நீங்க சொன்னீங்க அண்ணன் பேரரசு சொன்னாங்க நிறைய விஷயங்களை எல்லாருமே சொன்னாங்க பனைமரம் தான் எங்களுக்கு செருப்புக்கு நாங்கள் அந்த பனை மரத்தினுடைய அந்த இது இருக்கும் அதாவது பனைமரம் ஓலை அந்த முனைஞ்சி பனை செருப்பாக நாங்கள் போட்டுக்கிடுவோம் செருப்பாக அமையும் படுப்பதற்கு கட்டிலாக சட்டமாக அந்த மரத்தை சட்டமாக்கி கொள்ளுவோம் அந்த நாரை வைத்து இப்பெல்லாம் பிளாஸ்டிக்கில் பின்னி இது பண்ணுவோம் ஆனால் அந்த பனைநாரை பின்னி பருப்பது தான் அந்த கட்டில் அந்த கட்டில படுத்திங்கன்னா அவ்வளோ சுகமாக இருக்கும் சரியாவில் கோடை வெயில்ல நாங்களாம் என்ன செய்வோம்னா பனமரத்தினுடைய செய்யப்பட்ட அந்த கட்டில நனைச்சிருவோம் அப்படியே ஒரு அரை தண்ணி ஊத்துனா நல்லா நனைஞ்சு போயிடும் அப்படியே பார்த்தீங்கன்னா அதான் ஏசிங்க அந்த ஏசி காசு கொடுத்தாலும் கிடைக்காது எல்லா வகையுமே ஒரு துரும்பு கூட வீணாகாது அந்த பனை ஓலையில முட்டாய்பட்டி செய்வோம் அப்பெல்லாம் முட்டாய்பட்டினா நீங்க தென்னகத்துல பாத்தீங்கன்னா ஏனி ஏனிப்படி மிட்டாயின்னு சொல்லுவாங்க அதை அந்த பெட்டியில தான் மட்டும் கொடுப்பாங்க நீங்க சென்னைக்கு வரும்போது திருநெல்வேலியில் வந்து ட்ரெயினை பார்த்தீங்கன்னா வாசம் இருக்கும் அந்த மிட்டாய் வாசமும் இருக்கும் அந்த பன உலை வாசமும் இருக்கும் அந்த பண உலையை சாப்பிட்டு அந்த அளவிற்கு அனைத்து உணர்வுகளையும் நாம் வெளிப்படுத்த முடியும் அதே இயக்குனர் பேரரசர் சொன்னாங்க அந்த பண உலையில பழநீர் குடிப்பு என்பது அவ்வளவு சுகம் நீங்க நுங்கு பார்த்தீங்கன்னா எல்லா சென்னையில எல்லா இடங்களும் நுங்கு மக்கள் சாப்பிட ஆரம்பிச்சுட்டாங்க இப்போதான் வெளிநாட்டுக்காரன் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சு அமெரிக்காவில் ஒரு ஆராய்ச்சி கூடம் கண்டுபிடிச்சு சொல்றாங்க பனை கிழங்கு சாப்பிட்டால் கேன்சர் வராது என்பதை கண்டுபிடித்து சொல்றாங்க பனங்கிழங்குக்கு அவ்வளவு உத்திங்க நாங்கெல்லாம் எங்க ஊருக்கு எந்த பகுதிக்கு சென்றாலும் பனங்கிழங்கு நாங்கெல்லாம் ஒடிச்சு எங்க அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல காய போட்டு மண்பானையில போட்டு வச்சிருப்பாங்க முன்னூத்தி இருபத்தி நாள் எங்க வீட்டில கிழங்கு இருக்கும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்களும் அப்போலாம் அந்த குளிர்ப்பு கிடையாது எங்க வீட்டில அதெல்லாம் கிடையாது எல்லாம் மண்பானம் அப்படியே தலைகளை மாறி அன்னைக்கு சொன்ன மாதிரி பணம் கருப்பட்டி காஃபின்றி போடு போட்டு விற்கக்கூடிய நிலை ஏற்பட்டிருக்கு இருக்கு அதுல பாட்டுல பல வரிகளை நாங்க ரசிச்சிருக்கோம் ஆனா ஒரு வரியில எங்க பேரரசு சொல்லி எழுது கவி பேரரசு எழுதுறாங்க படைவெல்லம் வியாபாரிகள் ஒரு கலப்படம் ஏற்படுகிறது சொல்றாங்க அந்த வரியில ஒரு இடம் இருக்கிறது ஆனால் வியாபாரிகள் கலப்படம் செய்வது அல்ல அதற்கு நீங்க சட்டமே இருக்க நீங்க அண்ணன் சொல்ல நீங்க முடிவு என்னை கலப்படம் இல்லாத என்னை யாராவது சாப்பிடுறீங்களா இப்போ யாராவது வந்திருக்கிறவங்க கலப்படம் இல்லாத எண்ணெய் யாராவது சாப்பிடுறீங்களா ஒரு முறை ஒரு ஊடகத்தினுடைய செய்தியாளர் என்னுடைய கேள்வி கேட்கிறாங்க ரஷ்யாவில போர் இருக்கு ஆயிலும் சன்ஃபிளவர் ஆயிலும் விலை இருக்கு ஏன் தேங்காய் எண்ணெய் விலை கூடுதுன்னு கேட்டாங்க நான் ஒரே பதில் சொன்னேன் பாம் ஆயில் விலை கூடினால் தேங்காய் எண்ணெய் விலை கூடும் கடல் எண்ணெய் விலையும் கூட்டின்னு சொன்னேன் அப்படி என்ன அர்த்தம் ஆயில கலந்தால்தான் தேங்காய் பாமாயில கலந்தாலும் கடல் எண்ணெய் சட்டம் சொல்லுதுங்க இனிப்போட இணைப்பை கலந்து கொள்ளலாம் அதனால தான் நாங்கெல்லாம் பரவலாம் சாப்பிடுறதுக்கு இப்ப உண்மையிலே நாங்கெல்லாம் சென்னையில ஊர்ல பனைவெல்லாம் வாங்கினா கரெக்டா ஒரு ஆள் சொல்லி ஒரு கிலோ முன்னூத்தி இருபது ரூபாய் கொடுத்து வாங்குறோம் எவ்வளவு ஆனா நம்ம ஆளுக்கு என்ன செய்யறாங்கன்னா பனைவெல்லாம் நூத்தி அறுபது ரூபாய் போட்டு போட்டு விற்பான் அது பனைவெல்லாம் மல்ல சர்க்கரையோட கலந்துதான் பனைவெல்லாம் சில ஊர்கள்ல பாத்தீங்கன்னா தேன்கூடு தேன் எல்லாம் சுத்தமா இருக்கும்னு நினைப்பான் ஆனா தேன்கூடு வளர்க்குறவங்க வீட்டுல சக்கரை மூட்டை இருக்கும் பாத்திருக்கீங்களா நீங்க சர்க்கரை முடிய கொட்டி வச்சிருவாங்க அந்த எடுத்து தேன் எடுத்து விரைவாக தேன் தரும் அது உடம்புக்கு நாட்டு உடனே இருக்கும் நாட்டு இருக்கும் அந்த நாட்டு தழுவையும் உடமணியையும் நம்ம ஆடு சாப்பிடும் வெள்ளாடு அந்த வெள்ளாட்டு இறைச்சி நம்ம சாப்பிடுவோம் இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா நாளை வரை அந்த வாசம் கையில இருக்கும் இப்ப இருக்கா இருக்கா ஒவ்வொரு விஷயத்தையும் இந்த பனைமரத்தை நம்ம சொல்லலாம் உண்மையிலேயே நான் ராஜேந்திரன் அவர்கள் இந்த நிகழ்ச்சி என்னை அழைச்சாங்க மகேஸ்வரன் மூலமா நாங்க சினிமா துறைக்கு எங்களையே அழைக்கிறீங்கன்னு கூட நான் கேட்டது உண்டு இப்போ அருமை சகோதரியன் அம்மா வடிவிக்கரசி அம்மா சொன்னாங்க நாங்க வந்திருக்கிறோம் எப்படியாவது விலை வித்துருவோம்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா அவங்கள பார்த்தாலாம் எங்களுக்கு முதல் மரியாதை ஞாபகம் தான் வரும் ஏன்னா ஒரு அற்புதமான நடிகை நீங்க பல படங்களை நாங்க பார்த்திருக்கிறோம் அவங்க நடிப்பு என்பது மறக்க முடியாத வடிவக்கரசியா இருப்பான் அது ஒவ்வொரு திரை நட்சத்திரங்களும் இங்கு குறிப்பிட்டாங்க பனை மரத்தை நாங்கள் அனுபவிச்சு சொல்றோம் அவங்க அனுபவிக்கலாமு சொல்லியிருக்கிறாங்க அந்த பதநீர் குடிச்சு நான் தான் பதினீர் குடிச்ச உடம்பு ஏன்னா பதநீர் நாங்கள் ஏன் குடிச்சோம்னா பசியை அடக்குவதற்காக குடிச்சோம் நாங்க மூன்று வேலையும் பயணி குடிச்சிருப்போம் மூன்று வேலையும் சாப்பிட மாட்டோம் பயணி குடிச்சிருப்போம் ஆனா அதன் பிறகுதான் தெரியுது நூத்தி இருபது உப்பு முடிய நான் தோல்லை சுமந்துருக்கேன் நூத்தி இருபது கிலோ உப்பு மூடை அந்த வெயிட் ஒரு மூடன்னு சொன்னா நூத்தி இருபது கிலோ அது தோல்ல சம்பந்திருக்கும் அதுக்கு பலம் கொடுத்தது யாரு பதநீர் நல்லா புரிஞ்சுக்கிட்டுங்க பதநீர் தான் என்னுடைய உடம்புக்கும் எலும்புக்கும் தசைக்கும் வலு கொடுத்திருக்கிறது இன்னைக்கு பிள்ளைகள்லாம் இருபத்தஞ்சு கிலோ மூடம்பாங்க என்னடான்னா ஒரு மூடையே இருபத்தஞ்சு கிலோ தான் அவனை தூக்க சக்தி இல்ல அந்த அளவிற்கு இன்று பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்லுவாங்க வேலைவாய்ப்பு நிறைய இருக்கிறது ஒரு கட்டத்துல என்னை கூட விக்கிரமராஜா இதை கேட்க மாட்டாரா வட இந்தியர்களுக்கு வேலை தருகிறார்களே என்று சொல்லச்சாட்டு சொன்னார்கள் நான் இப்பவும் சொல்றேன் எல்லாரும் அமர்ந்து இருக்கிறீங்க இந்த மண்ணில் பிறந்த மைந்தர்களுக்கு வேலை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் கடைகள்ல வேலைக்கு ஆள் வேண்டாம் என்ற போட தான் பார்த்திருப்பீங்க இன்றைக்கு வேண்ட வேலைக்கு ஆள் வேண்டும் என்று போட்டு இருக்கிறது சாதாரணமா படிக்க படிப்பே தேவையில்லைங்க மினிமம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் மூணு வேலை சாப்பாடு தங்கு இடம் கொடுக்கறோம் ஸ்கேல் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் ஸ்கேல் வரும் ஒரு ஆளுக்கு அதை தாண்ட இருபதாயிரம் ரூபாய் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் ஆனா இது வேலை செய்யறதுக்கு நம்ம ஆளுக்கிற எங்க இல்ல உடம்பில் வலி இல்லை ஆகவேதான் வெளி மாநிலத்தவரை நாம் இறக்க வேண்டிய நிலை இருக்கிறது இதை புரிந்து கொள்ளுங்க ஏன் சொல்றேன்னா சத்தான பானம் பனை வெள்ளம் பதினீர் பனைமரத்தை அரசு தேசிய மரமாக அறிவித்திருக்கிறது இந்த பனைமரத்தை பாதுகாக்கணும் பனைமரை நம்மை பாதுகாக்கும் இது உணவு விஷயத்துல பாதுகாக்கும் ஒண்ணு இன்னொன்னு என்ன பாதுகாக்குதுன்னா எல்லாம் வயல்வெளி கரையோரமான வாய்க்கால் கரை ஓரமாக குளத்து ஏரி கரை ஓரமாக பனைமரத்தை நட்டிடுவாங்க அந்த பனைமரம் வேறு பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பிடிச்சுக்கிட்டோம் ஸ்ட்ராங்கா இருக்கும் உடப்பு ஏற்படாது எவ்வளவு தண்ணி ஏறினாலும் எந்த வகையில அந்த கரை உடையாது இதற்கு பாதுகாப்பு தருவது பனைமரம் ஆகவேதான் இந்த பனைமரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த படத்தையே பனை என்ற பெயரிலே இவங்க தயாரிச்சிருக்கிறாங்க மரியாதைக்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவரோடு இணைந்து பெறுபவர்களையும் தயாரிச்சிருக்கிறாங்க உண்மையிலே பாராட்டுக்குரிய விஷயம் ஆனால் இந்த படத்தை வெற்றி படமாக்கப்பட வேண்டும் நான் கூட கேட்டேன் ஜெய்திருவாமு கேட்டான்னு கிட்ட ஜெய் அப்படி நம்பிக்கை இருக்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை ஒரு திரைப்படத்தை தென்னகத்திலே பிறந்து எங்க ஊர் பக்கத்து ஊர் தான் அவர் சொந்த ஊரு அவர் சொந்த ஊர் தான் வரி கரசியம்மா சொன்ன மாதிரி சுடுமண்ணு நாங்களாம் அந்த மணல்ல வந்து செருப்பு போடுறதுக்கு காசு இருக்காதுங்க நடந்து போவோம் போகும்போது முள்ளு குத்திரும் முள்ளு குத்தினாலும் அந்த வழியை தாங்கிக்கிட்டு சௌர் அந்த போய் வேகமா ஓடி எங்கேயும் இனல்ல போய் நிற்போம் காலம் அப்படியே கொதிக்கும் அந்த நாங்கள் ஓடியது ஒருவேளை உணவுக்காக ஓடினோம் இன்று அந்த சுடுமண்ணையும் பனையும் பாதுகாக்க வேண்டும் என்பது ராஜேந்திர நோக்கத்தோடு ஒரு பனை என்ற பெயரிலே படத்தை எடுத்திருக்கிறாங்க திரைப்படம் மூலமா வந்துச்சுன்னா மக்கள் மத்தியில் வேகமா போய் சேரும் அதைதான் இங்க மரியாதைக்குரிய கவி பேரரசருடைய ஒவ்வொரு வரிகளை சொன்னாங்க ஊமை வழிகுடைய அண்ணன் அரவிந்தவர்கள் அவர்கள் சொன்ன அழகா சொன்னாங்க பாட்டுல இவ்வளவு அர்த்தம் இருக்கா எங்களுக்கே தெருது ஒவ்வொரு பாட்டையும் ரசிச்சு கேட்கும் போதும் அர்த்தங்களை இது போன்றுதான் பனைமரத்தை நீங்கள் எல்லோரும் பாதுகாக்கப்பட வேண்டும் அந்த பனைமரத்தில் துரும்பில் இருந்த ஒரு பொருள் கூட வீணாகுவது இல்லை அனைத்து பொருளுமே பயனுள்ளது பனை மரம் நாங்கெல்லாம் சொல்லுவோம் எங்க அப்பா சொல்லுவாங்க சின்ன வயசுல அந்த பனை மரத்தினுடைய வரக்கூடிய பதநீர் என்பது பத்திரகாளி அம்மனுடைய பால் என்று சொல்வார்கள் ஆமா பத்திரகாளி அம்மனுடைய பால் அது என்று சொல்வார்கள் இப்படிதான் எங்க எல்லாம் அந்த பதநீர்களை நாங்க அப்படி வணங்கி நாங்கெல்லாம் சாப்பிட்டு உடம்பு வளர்த்திருக்கிறோம் ஆனால் இன்று பனை மல்லத்தை கலப்படம் இல்லாம வாங்க வேண்டும் என்று சொன்னா நாங்க தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கோம் எங்க ஊர்ல உண்மை நிலைமைதான்

என்னாச்சுமா மாறிடுச்சு எந்த சகோதரியாவது நல்லா சகோதரி முடியல முட்டுக்கால் போச்சு இடுப்பு போச்சுன்றீங்க என்ன நீங்க குறைச்சலா வாங்கக்கூடிய பாமாயினும் சன்ஃபுளவர் ஆயனா காரணம் சுத்தமான நம்ம மண்ணில் விளைந்த கடல் எண்ணெயும் எள்ளில் விளைந்த நல்லெண்ணையும் தேங்காய் எண்ணெய் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நோய் வந்திருக்காது மருத்துவர்கள் தான் நம்ம எல்லாம் பயங்காட்டி அந்த எண்ணெய் விட்டு வேற எண்ணெய்க்கு போங்கடான்னு சொல்லிட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு ஃபைல் கூடும் ஏன்னா ஒவ்வொரு பேஷண்ட் அங்கே போய்கிட்டே இருக்கும் ஃபைல் கூடிக்கிட்டே இருக்கு ஆனா இதை நீங்கள் மீண்டும் மாற்ற வேண்டும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடத்தில் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம் தேங்காய் எண்ணெய் கடல் எண்ணெயை நீங்கள் ரேசன் மூலமாக என்ன செய்யணும் விற்பனை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த நிலைமை வந்துச்சுன்னா உள்ளூர்ல விவசாயிகளுக்கு பலம் வரும் வேலை வாய்ப்பு கிடைக்கும் நம்ம தேங்காய் மரத்தை வைத்திருப்பவர்களுக்கு விலை இல்லைன்னு சொல்லிட்டு விவசாயம் செய்கின்ற பொருள்களுக்கு விலை கொடுத்து வாங்குவதை யாரும் பத்து ரூபா கூடி இருக்கும் தக்காளி கூடிடுச்சுன்னா ஐயோ அம்மாங்க வெங்காயம் முடிச்சுன்னா உலகமே போச்சும்பாங்க நான் என்ன சொல்றேன் நகை கூடிச்சுன்னா யாரா அப்படி சொல்றீங்களா வருஷத்துக்கு ஒரு கூட்டத்தை பாத்தீங்கன்னா திருவிழா மாதிரி கூட்டம் இருக்கு ஆனா நம்ம மக்கள் என்ன செய்வாங்கன்னா சாலையோரமா விற்கிற பூ கிட்ட போய் பெரிய பசி உள்ளவங்களா இருப்பாங்க ஒரு ஆடி கார்ல போய் இறங்குவாங்க எவனமா ஒரு முளம் பூன்னு கேட்டா அக்கா மூன்று ரூபாம்பாங்க ஒன்னரை ரூபாய்க்கு தாரியா நான் சொல்லுவேன் அதெல்லாம் பேரம் பேசாதுங்க கீரைக்காரங்க கிட்டையும் நொங்கு தேநீர் விற்பவர்கள் படம் விற்பவர்கிட்ட தயவு செய்து பேரம் பேசாதீர்கள் உனக்காக வெயிலிலே காத்து கிடந்து சாலை உரமாக உட்கார்ந்து உன்னுடைய எண்ணத்தையும் தேவைகளையும் பூர்த்தி செய்கின்ற சாமானிய வணிகன் அவனை போய் நீ பேரம் பேசாதி கொச்சைப்படுத்தார் சொல்ற மரியாதைக்குரிய கவி பேரர் செய்யாதவர்கள் கடந்த மே ஐந்து மாநில மாநாடு மதுரையிலே பல லட்சம் மனைகளை திரட்டி நாங்கள் ஒரு மாநாடு நடத்தினோம் கவி பேரரசு அவர்களை நாங்கள் பி பி மணி அவர்கள் சென்று அழைத்த பொழுது என் முகத்தோடு வருவேன் என்று சொன்னார்கள் வந்தாங்க எங்க ஆளுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் தலைவர் கவி பேரரசு அழைச்சிருக்கார அழைப்பேர் பார்த்த உடனே எல்லாம் பேசுறாங்க இவங்களுக்கு மனிதர்களுக்கும் என்ன சம்பந்தம் சொன்னாங்க ஆனால் அவர் எங்களை வைத்து மேடையிலே பேசிய பேச்சு இருக்கு பாருங்க இன்றைக்கு கூட ஒரு தொலைக்காட்சியிலே நான் பேட்டி கொடுத்தேன் பன்னெண்டு மணிக்கு அதுல அவருடைய பேச்சை உச்சத்தில் சொன்ன ஒரு வரி சொன்னார் கொரோனா காலத்திலே ஆன்லைன் வர்த்தகம் உங்களுக்கு பொருள் தரவில்லை கார்பரேட் கம்பெனிக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா டிமார்டியா இருக்கட்டும் ரூல் மாலா இருக்கட்டும் ரிலையன்ஸா இருக்கட்டும் அம்பானியா இருக்கட்டும் அதானியாக இருக்கட்டும் அவர்கள் உங்களுக்கு பொருள் தரவில்லை சாமானிய வணிகன் உங்கள் ஊரிலே வணிகம் செய்கின்ற வணிகன் தான் கொரோனா காலத்திலே உங்களுக்கு பொருளை கொடுத்து உயிரை காப்பாற்றினான் அவன் வெறும் பொருளை மட்டும் விற்பனை செய்யவில்லை பாசத்தையும் சேர்த்து தந்தான் அவன் தான் கையை இப்படி தட்டிட்டார் இப்படி தட்டிக்கிட்டு சொன்னார் அவன் தான் என் சித்தப்பன் மைத்தனர் பொன் வியாபாரி என்று சொன்ன பெருமையை தந்தார்கள் இப்ப மாநாடு முடிந்தபோது ஆளுங்க எல்லாம் சொல்றாங்க செலக்ட் பண்ணிட்டீங்க தலைவா ஆமா நான் அந்த மேடைய கவி பேரரசர் நம்ம வந்தது பெரிய சிறப்பு சொன்னாங்க என்பது திரை வணிகமாக இருந்தாலும் சரி பொருளை வாங்கி விற்பவராக ஜெயிக்கணும் வெளி வெளிநாடு வெளி காலையில கூட ஒரு நண்பர் என்னோட உடற்பயிற்சி செய்கின்ற டேரக்டர் பேசினேன் நிறைய கேரளா மொழி படம் தெலுங்கு படம் தான் நிறைய வந்துகிட்டு நம்ம படமே வரலன்னு சொன்னேன் சில நேரங்களும் அப்படி வரலு சொன்னாங்க பேரசனை அப்படி கேட்டேன் ஆனால் இந்த பனை படம் கட்டாயமாக வெற்றி பெற வேண்டும் வெற்றி பெறலாம் என்ன செய்யணும் எல்லா சினிமாவும் போய் வீட்டில் பார்த்துருவோம் ஆனா இதை தியேட்டர்ல போய் பார்க்கணும்

அற்புதமா டீம் அமைஞ்சிருக்கிறாங்க இந்த டீம் எடுத்த முயற்சி கட்டாயமாக வெற்றி பெறும் எல்லாவல்ல இறைவன் இதுக்கு துணை இருப்பார் உங்களுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பும் துணை இருக்கும் என்பதை சொல்லி நான் வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம்